கர்த்தர் யாரையெல்லாம் பாராட்டுகிறார், எப்படி பாராட்டுகிறார், எதற்காக பாராட்டுகிறார், அதை பார்த்துட்டே வரோம். அவர் எப்படி நம்ம பாராட்ட மறக்காமல் நம்ம நல்ல காரியம் செய்யும் போது எப்படி பாராட்டுகிறார், அதுக்கு எப்படி ரிவார்ட் கொடுக்குறாருன்றதை பார்க்குறோம், பார்த்துட்டே வரோம் இல்லையா? ஃபர்ஸ்ட் ஆபிரகாம் எப்படி தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டதுன்னு கர்த்தர் அவனை பாராட்டினார். அதே போல புதிய புதிய ஏற்பாட்டுல நூற்றுக்கு அதிபதியும் இயேசுவின் வார்த்தையையும் அதில் உள்ள வல்லமையையும் அதிகாரத்தையும் அதிகமாகவே விசுவாசித்து ஒரு வார்த்தை சொல்லும், என் வேலைக்காரன் சொஸ்தமாவான்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தையில அவன் விசுவாசம் வைத்ததுனால இயேசு அவன் அந்த இடத்துல தம்முடைய சீஷர்களுக்கு முன்னாடியே பாராட்டினார். அதுக்கப்புறம் மோசே மோசே தேவனுக்கு முன்பதாக எப்படி இருந்தான்? உண்மையும் சாந்த குணமுள்ளவனுமா இருந்தான். உண்மையுள்ளவனா இருந்தபடினால கர்த்தர் அவனை பாராட்டுகிறார். அவனுக்காக அவனுடைய அண்ணன் கிட்டையும் அக்கா கிட்டையும் கர்த்தர் சண்டை போடுறாரு. மோசேக்கு விரோதமா பேசின ஆரோனையும் மிரியாமையும் கடிந்து கொண்டு அவர்கள் மேல் கோபம் கொள்ளுகிறார். அதே போல இயேசுவின் பாதத்தை தன்னுடைய கண்ணீர்னால கழுவி அவளுடைய தலைமுடியினால துடைத்து அவளுடைய பாதங்களை பரிமள தைலம் பூசி முத்தமிட்ட மரியாளுக்கு விரோதமாக பேசிய பரிசேயனையும் அவருடைய சீஷர்களையும் கூட அவர் அதட்டினார். அவளை ஏன் நீங்க தொந்தரவு செய்றீங்க, அவள் என்னிடத்தில் நற்கிரியை செய்திருக்கிறாள்னு சொல்லி இயேசு அந்த பெண்ணையும் பாராட்டுகிறார். ஆனால் அவருடைய சீஷர்களுக்கு வந்து அந்த பெண்ணுடைய செயலை பாராட்டுறதுக்கு கொஞ்சம் கூட மனசே இல்லை. முக்கியமா யூதாஸ் காரியோத்துக்கு. ஏன்னா யூதாஸ் காரியோத்து தான் வந்து பணப்பைய வச்சிருந்ததா சொல்லப்படுது இல்லையா? அவன்கிட்ட நிறைய பணம் இருக்கு. எதுக்காகனா ஊழியத்துக்கு தேவையான பணம் எல்லாம் அவன்கிட்ட தான் கொடுக்கப்பட்டிருக்குது. அவன் வந்து ஒரு வார்த்தை என்ன சொன்னா, இந்த பரிமள தைலத்தை விற்று அதிக பணத்துக்கு விற்று அந்த பணத்தை தரித்திரருக்கு கொடுத்திருக்கலாமே அப்படின்னு நினைக்கிறான். ஆனா அவன் உண்மையாவே அந்த நோக்கத்தோட சொல்லி சொன்னான் அப்படின்னா, ஏற்கனவே அவன்கிட்ட நிறைய பணம் இருக்கு, அவனுக்கு தரித்திரருக்கு செய்யணும்னு விருப்பம் இருந்தா ஆண்டவர்கிட்ட இயேசு கிட்ட சொல்லியிருந்தா அவரும் வேணாம்னு சொல்ல போறது கிடையாது, தாராளமா நீ தரித்திரருக்கு உதவி செய்யணும்னு சொல்லியிருப்பாரு. ஆனா அவன் அப்போ அதெல்லாம் எதுவுமே சொல்லாம இந்த பெண் அந்த பரிமள தைலத்தை உடைச்சி அவருடைய பாதத்துல ஊத்துறான்னு சொல்லும் போது அப்போ அவன் யோசிக்கிறான், ஆஹ் இந்த பரிமள தைலத்தை வித்திருந்தா நிறைய காசு வந்திருக்குமே, அதை வச்சு தரித்திரருக்கு உதவி செய்யலாமே அப்படின்னு நல்லவன் மாதிரி சொல்றான். ஆனா அந்த வார்த்தையில நன்மை எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல. ஒருத்தவங்க உதவி செய்யணும்னு மனசு இருந்தா அவங்க எப்படி வேணா செய்வாங்க இல்லையா? இப்படி இந்த வழியில தான் செய்யணும், இவ்வளவு பணம் இருந்தாதான் உதவி செய்யணும்ன்ற அவசியம் இல்லை. நம்ம கிட்ட ஒரு பத்து ரூபாய் இருந்தா கூட அதுல இருந்து ஒரு ரூபாய் இன்னொருத்தவங்களுக்கு நம்மளால உதவி செய்ய முடியும் நிச்சயமா. என்கிட்ட ஆயிரம் ரூபாய் இருந்தா பத்தாயிரம் ரூபாய் இருந்தா நான் உதவி செய்வேன் அப்படின்றது விஷயம் இல்ல. பத்து ரூபாய் இருந்தாலும் அதுல இருந்து எப்படி இன்னொருத்தவங்களுக்கு உதவி செய்யலாம் அப்படின்றது தான் விஷயம். அதனாலதான் இயேசு என்ன சொல்றாரு, உங்களிடத்துல தரித்திரர் எப்போதும் இருக்கிறார்கள், நானும் உங்களிடத்தில் எப்போதும் இருப்பதில்லை. அதனால அவ செய்யற காரியம் வந்து நல்ல காரியம், அதை வந்து நீங்க யாரும் தடுக்காதீங்க, அவள் என்னிடத்தில் நற்கிரியை செய்திருக்கிறாள் அப்படின்னு சொல்லி இயேசு அந்த பெண்ணை பாராட்டுகிறார்.
யோபு ஒன்னாம் அதிகாரம் ஆறு முதல் எட்டாம் வசனம் வரை. ஒரு நாள் தேவபுத்திரர் கர்த்தருடைய சந்நிதியில் வந்து நின்றபோது சாத்தானும் அவர்கள் நடுவிலே வந்து நின்றான். கர்த்தர் சாத்தானை பார்த்து, நீ எங்கே இருந்து வருகிறாய் என்றார். சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, பூமியெங்கும் உலாவி அதில் சுற்றி திரிந்து வருகிறேன் என்றான். கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபின் மேல் கண் வைத்தாயோ? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை என்றார். இது கர்த்தருடைய வார்த்தைகள். கர்த்தரே யோபுவை குறித்து சாட்சி சொல்லுகிறார். அவன் எப்படி இருக்கிறான்? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாய் இருக்கிறான். பூமியில அவனை போல ஒருவனும் இல்லை அப்படின்னு கர்த்தரே அவனுக்காக சாட்சி கொடுக்கிறார். யோபுவை குறித்து எப்போதுமே நம்ம வந்து ஒரே விஷயத்தை தான் பார்த்துட்டே இருப்போம் இல்லையா? அவனுக்கு வந்து அவனுக்கு வந்து நோய் வந்துருச்சு, அதுல இருந்து அவன் எப்படி வெளியில வந்தான், அந்த மாதிரி காரியங்களை தான் பேசுவோம். ஆனா இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமா அவன் எப்படிப்பட்ட உத்தமனாய் வாழ்ந்தான், என்ன சன்மார்க்கமாய் நடந்து கொண்டான், எதிலெல்லாம் தேவனுக்கு பயந்து நடந்தான், பயந்து வாழ்ந்தான், பொல்லாப்புக்கு எப்படி விலகி நடந்து கொண்டான், இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம எப்படி நடந்துக்கணும், அப்போ நம்ம அப்படி நடந்துக்கிட்டா, யோபுவை போல நடந்துக்கிட்டா தேவனுக்கு பிடிக்கும் அப்படின்றத போல நம்ம இன்னைக்கு நமக்காக எடுத்துக்கொள்ளலாம். அதை யோபு தன்னுடைய உத்தமத்தை பத்தியும் சன்மார்க்கத்தை பத்தியும் அவன் சொல்லியிருக்கிறான். எதுல பாத்தீங்கன்னா யோபு முப்பத்தோராம் அதிகாரம் முழுவதுமே அவன் எப்படி நடந்து கொள்ளுகிறான்றத காரியங்களை தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி யோபு இருபத்தி ஒன்பது பனிரெண்டு முதல் பதினேழாம் வசனம் வரை நான் வாசிக்கிறேன். முறையிடுகிற ஏழையையும் திக்கற்ற பிள்ளையையும் உதவியற்றவனையும் ரட்சித்தேன். கெட்டுப்போக இருந்தவனுடைய ஆசீர்வாதம் என் மேல் வந்தது. விதவையின் இருதயத்தை கெம்பீரிக்க பண்ணினேன். நீதியை தரித்து கொண்டேன், அது என் உடுப்பாய் இருந்தது. என் நியாயம் எனக்கு சால்வையும் பாகையுமாய் இருந்தது. நான் குருடனுக்கு கண்ணும் சப்பானிக்கு காலுமாய் இருந்தேன். நான் எளியவர்களுக்கு தகப்பனாயிருந்து நான் அறியாத வழக்கை ஆராய்ந்து பார்த்தேன். நான் அநியாயக்காரருடைய கடைவாய் பற்களை உடைத்து அவர்கள் பறித்ததை அவர்கள் பற்களில் இருந்து பிடுங்கினேன். உத்தமமாய் வாழ்ந்ததற்கான சாட்சி. முறையிடுகிற ஏழையையும், ஏழைன்னு சொன்னா குடும்பத்துல வறுமையில இருக்கிறவங்க, சரியான வேலை இல்லாம, வேலை இருந்தாலும் அதற்கான வருமானம் இல்லாம குடும்பத்தை சூழ்நிலையை சரியா நடத்த முடியாம இருக்கிறவன் ஏழையா இருக்கிறான். அப்படிப்பட்டவர்களுடைய குறைகளை கேட்டு அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அவங்களுக்கு தேவையானதை செய்யறான். ஏழைகளுக்கு உதவுகிறான். முறையிடுகிற ஏழைனா அவனுக்கு ஏதோ ஒரு தேவை இருக்குதுன்னு இவங்கிட்ட வந்து முறையிடும் போது அவர்களுடைய தேவைகளை அவன் சந்திக்கிறான். அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில அவன் உதவுறான். இன்றைக்கும் நம்மளை தேடி யாராவது வந்து உதவின்னு கேட்கும்போது அவங்களுக்கு நமக்கு உதவி செய்ய திராணி இருக்கும்போது உதவாமல் இருக்கக்கூடாது. உங்ககிட்ட இல்லாதப்போ கர்த்தர் செய்யுன்னு சொல்லல, உங்ககிட்ட உதவி செய்ய திராணி இருக்கும்போது அதை உதவாமல் இருக்கக்கூடாதுன்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு. அடுத்தது திக்கற்ற பிள்ளையையும், திக்கற்ற பிள்ளைகள்னா தாய் தகப்பன் இல்லாமல், கவனிக்க ஆள் இல்லாம, எங்க போறது எங்க தங்குறதுன்னு தெரியாம, வழி தெரியாம அலைஞ்சிட்டு இருக்காங்க இல்லையா, திக்கற்ற பிள்ளைகள். அந்த மாதிரி பிள்ளைகளை அவன் எடுத்துக்கொண்டு வந்து அவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்குறான், அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்குறான். தாய் தகப்பன் இருந்தாதான் ஒரு பிள்ளைகளுக்கு ஆதரவு இருக்கும், பாதுகாப்பு இருக்கும். தாய் தகப்பன் தான் அந்த பிள்ளையோட தேவைகள் எல்லாம் சந்திப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி இல்லாம கைவிடப்பட்ட நிலையில இருக்கிற பிள்ளைகளை இவன் கூட்டி கொண்டு வந்து அவனுடைய பாதுகாப்புல வைத்து அந்த பிள்ளைகளுக்கு என்னெல்லாம் தேவையோ அதையெல்லாம் செய்யறான். உதவியற்றவனையும் ரட்சித்தேன். உதவியற்றவனை ரட்சித்தேன். உதவி செய்யறதுக்கு ஆள் இல்லாம சிலர் இருப்பாங்க. எந்த விதத்துல வேணா இருக்கலாம். அவங்க பணத்துல தேவையில தான் வந்து உதவி செய்ய ஆள் இல்லாம இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ நம்ம புதிய ஏற்பாட்டுல பார்த்தோம்னா முப்பத்தெட்டு வருஷமா பெத்தஸ்தா குளத்துல பக்கத்துல ஒரு வியாதியஸ்தன் படுத்திருந்தான். முப்பத்தி எட்டு வருஷமா அவனை கூட்டு போய் அந்த குளத்துல இறக்கி விடுறதுக்கு ஒரு ஆள் இல்லை, உதவி செய்யறதுக்கு அவனுக்கு ஆள் இல்லை இல்லையா? அந்த தேவதூதன் வந்து அந்த குளத்தை கலக்கும் போது ஃபர்ஸ்ட் யாரு போய் அந்த குளத்துல இறங்குறாங்களோ அவங்க வந்து சுகம் அடைவாங்கன்றது அந்த குளத்துக்கு ஒரு மகிமை இருந்தது. அப்படி தேவதூதன் வந்து கலக்கும் போது இந்த மனுஷனை கூட்டு போய் ஃபர்ஸ்ட் அந்த குளத்துல இறக்கிறதுக்கு உதவி செய்யறதுக்கு ஆள் இல்லாமல் முப்பத்தெட்டு வருஷமா அவன் அந்த இடத்துலயே வியாதியா கிடக்குறான். இப்படி அவன் உதவி செய்யறதுக்கு ஆள் இருந்திருந்தா அவன் சுகமாயிருப்பான் இல்லையா? அப்படி போல உதவி அற்றவனுக்கு உதவி செய்ய வல்லவனாயிருந்தான் யோபு. குழியில விழுந்த யோசேப்பை தூக்கி விடுறதுக்கு ஆள் இல்லை இல்லையா? அவங்க அண்ணன் தம்பிங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, குழியில போட்டுட்டு வேணும்னே குழியில போட்டு அவனை தூக்கி விடாம இருந்தாங்க. அவன் கத்துனான், காப்பாத்த சொல்லி தூக்கி விட சொல்லி கத்தி கதறினான். ஆனா ஒருத்தரும் அவனுக்கு இறங்கவே இல்லை, மனம் இறங்கவே இல்லை. அப்படிப்பட்ட பரிதாபமான சூழ்நிலையில இருக்கிறவர்களை யோபு காப்பாற்றி அவங்களை ரட்சிக்கிறான். அப்புறம் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது பதிமூன்றாம் வசனத்துல, விதவையின் இருதயத்தை கெம்பீரிக்க பண்ணினேன். விதவையின் இருதயத்தை கெம்பீரிக்க பண்றது அப்படின்றது வந்து சாதாரணமான விஷயமே கிடையாது. கெம்பீரிக்க பண்ணினேன்னா ரிஜாய்ஸ், சந்தோஷம் அடைய செய்கிறது. ஒரு விதவையினுடைய இருதயம் வந்து எவ்வளவு வேதனையில இருக்கும் இல்லையா? தன்னுடைய எதிர்காலத்தை குறித்த ஒரு கவலை இருக்கும். கணவன் இல்லை, குழந்தைங்க இருந்தாங்கன்னா இந்த குழந்தைங்களை அடுத்து எப்படி நம்ம காப்பாற்ற போறோம், எப்படி நல்ல இடத்துல கொண்டு போய் சேர்க்க போறோம், எப்படி வளர்க்க போறோம் அப்படின்ற ஒரு பெரிய பயம் இருக்கும். பிள்ளைகளை குறித்த கவலை இருக்கும், சமுதாயத்தை குறித்த பயம் இருக்கும். எவ்வளவு கேள்விகள் அவங்களுக்குள்ள போயிட்டே இருக்கும். எப்படி நம்ம வாழ போறோம், எப்படி நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக போறோம் அப்படின்ற எதிர்காலத்தை குறித்த பயம் இருக்கும். அப்படிப்பட்ட விதவையின் இருதயத்தை கெம்பீரிக்க பண்ணினான். அப்போ அந்த அளவுக்கு அந்த விதவைக்கு அவன் ஏதோ ஒரு உதவி செய்யறான், ஏதோ ஒரு வகையில உதவி செய்யறான். அந்த பெண்ணோட இருதயம் சந்தோஷத்தினாலும் மகிழ்ச்சியினாலும் நிறைந்திருக்கிறபடியாக ஒரு உதவியை செய்கிறான். இன்றைக்கும் நம்மளால நிறைய பேருக்கு முடியலனாலும் அட்லீஸ்ட் நம்ம பக்கத்துல இருக்கிற ஒரு சிலருக்காவது நம்மளால முடிந்த உதவியை செஞ்சோம் செய்தோம் அப்படின்னா அவங்க அதனால சந்தோஷப்படுறாங்கன்னு சொன்னா கர்த்தர் அதை பார்த்து சந்தோஷப்படுகிறவரா இருக்கிறார் இல்லையா? விதவையின் இருதயத்தை கெம்பீரிக்க செய்கிறான்.